மரம் வச்சு மூணு வருஷம் ஆகுதுமா.
ம்
இதுக்கு வந்து மை மாதிரி சோவையிலெல்லாம் இருக்குது, அடியில் வந்து சப்பாத்தி பூச்சியாக இருக்குது.
ம் ம் தென்னை மரத்துல வந்துட்டு இது மேஜரா வர பிரச்சனை தானா.
இதுக்கு என்ன பண்ணலாம்?
அப்ப உங்களுக்கு மட்டும் வரதில்ல, எல்லாருக்குமே வர பிரச்சனை தான். இந்த சப்பாத்தி பூச்சி வந்துட்டு தென்னை மரத்தை ஈஸியா அட்டாக் பண்ணிடும். இது நீங்க சப்பாத்தி பூச்சி தென்னை மரத்துக்கு மட்டும்தான் வரும்னா, நீங்க தென்னந்தோப்பு இருக்கும்போது பக்கத்துல எந்த செடி வச்சிருந்தாலுமே, இப்போ மஞ்சளா இருக்கட்டும் மாங்காவா இருக்கட்டும், எந்த செடி வச்சிருந்தாலுமே அதுக்குமே அட்டாக் ஆகும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நீங்க வெர்டிசீலியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்கு. அந்த மருந்து நீங்க யூஸ் பண்றீங்கன்னா சப்பாத்தி பூச்சி ஃபுல்லா அறவே உங்களுக்கு கண்ட்ரோல் ஆயிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு காப்பு எடுக்கிற ஸ்டேஜ். இப்போ தென்னையை பொறுத்த வரைக்கும் முத மூணு வருஷம் நம்ம ரொம்ப மேஜரா பாத்துக்க வேண்டிய ஸ்டேஜ். அப்போ ஒரு நாலாவது வருஷம் அஞ்சாவது வருஷம்லாம் அஞ்சாவது வருஷத்துக்கு மேல காப்பு எடுக்க ஆரம்பிச்சிரும். அஞ்சாவது வருஷத்துக்குள்ளார உங்களுக்கு நுண்ணூட்டம் நிறைய தேவைப்படும். நுண்ணூட்டம் நீங்க நிறைய கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பூச்சி பிரச்சனையுமே கண்ட்ரோல் ஆகும்னா. இப்போ நுண்ணூட்டம்னா என்ன நம்ம கொடுக்கலாம், இல்ல இந்த பூச்சி வராம கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னா வெர்டிசிலியம் நீங்க கண்டிப்பா கொடுக்கணும். சூடோமோனஸ் ஒரு தடவை கொடுத்துருங்க. அந்த கறி அடிக்கும் பூச்சி இருக்கு அப்படின்னாலே கறி அடிக்கும். நிறைய மட்டையில நான் பாக்குறேன், நிறையவே கறி அடிச்சிருக்கு. சோ அப்படி இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் கிளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு சூடோமோனஸும் ஹெல்ப் பண்ணும், வெர்டிசிலியமும் ஹெல்ப் பண்ணும். மத்தது நுண்ணூட்டமா நான் என்ன கொடுக்கறது, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, காப்பு எடுக்கவே இல்லை, காண்டாமிருக வண்டு தொந்தரவு இருக்கு, மேஜரா வர தொந்தரவு தான் அது, காண்டாமிருக தொந்தரவு இருக்கு, இதை நான் என்ன எப்படிமா பண்றது? நீங்க அதுக்கு தானே நான் ஏணி போட்டிருக்கீங்க, இப்போ அதை எடுத்துருவீங்களா?
ஆ, அதுதான். மரத்துக்கு மரம் வந்து வந்து எந்த மரத்தில் இருக்குதோ அந்த மரத்தில் ஏணி போட்டு அதை எடுத்துருவேன்.
இப்போ எருக்குழி நம்ம பக்கத்துல இருக்கு அப்படின்னாலே காண்டாமிருக தொந்தரவு வரும். இப்போ ஒவ்வொரு மரத்துக்கா நீங்க ஏணி போட்டு ஏறி அதை எடுக்கிறது கஷ்டம்.
அது முடியாது. சரி, கொஞ்ச நாள் ஏணி போடலாம், அப்புறம் மரம் வளர்ந்துச்சுன்னா ஏணி போட முடியாது.
ஆமா, மரம் வளர்ந்துச்சுன்னா நீங்க பண்ண முடியாது. அப்ப நீங்க எருவு கொடுக்கும் போதே மெட்டாரைசியமா நீங்க கலந்து கொடுக்கணும். அந்த வண்டு தொந்தரவுக்காக அது கொடுக்கறது. எருக்குழியில நீங்க கொடுத்துட்டு எருவு போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தொந்தரவு வராது. அதே மாதிரி மேல குருத்துதாமா அதை அட்டாக் பண்ணுது, குருத்துல இருந்து குறைஞ்சிட்டு வருது அப்படின்னா குருத்துல ஒரு ஸ்மெல் வரும். அதுக்காக தான் அந்த காண்டாமிருக வண்டு அங்க போகுது. அப்ப மெட்டாரைசியமா இந்த மாதிரி இருக்க இந்த மூணு வருஷம் மரத்துக்கு, சின்னதா இருக்கிற மரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா மெட்டாரைசியமா கரைச்சு நீங்க மேல குருத்துல ஊத்தணும். அப்படி மெட்டாரைசியம் அந்த வண்டு மேல படும்போது உங்களுக்கு அந்த தொந்தரவு அறவே அழிஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்க நுண்ணூட்டமா கீழே கொடுக்கறது காம்ப்ளெக்ஸ், அதுல ஒரு பதினாறு வகையான உரம் கலந்துருக்குன்னா, இப்ப நீங்க மாட்டு சாணம் ஆட்டு சாணம் எல்லாம் கொடுக்குறீங்க இல்லையா, அதெல்லாம் நுண்ணூட்டச்சத்துக்காக தான். உங்களுக்கு முக்கியமா தேவைப்படுறது போரான் சத்து தான். காப்பு பிடிக்கணும். காப்பு பிடிக்கிறது பாலை எடுத்தா கூட பிஞ்சு முதல்ல நிக்காது. அஞ்சு வருஷத்து மரம் அப்படின்னா கூட முதல்ல காப்பு எடுக்கும் போது பாலை நிக்காது. பாலை நிக்காம எல்லாம் கொட்டி கருகிரும்.
ஆமாம், அப்படிதான் இருக்குது.
அப்ப வந்துட்டு போரான் சத்து தான் கண்டிப்பா தேவைப்படும். போரான் சத்துக்கு நான் என்ன கொடுக்கறது? அப்ப நுண்ணூட்டத்திலேயே உங்களுக்கு அந்த சத்து கொடுக்கணும். அமினோ த்ரீ கொடுக்கலாம் நீங்க. அமினோ அப்படின்ட்டு ஒரு ப்ராடக்ட் இருக்கு. பிஞ்சோ பூவோ காப்புல நிக்குது, பாலையில நிக்குது அப்படின்னா அது கொட்டாது உங்களுக்கு, அப்படியே காப்பு எடுக்கும். எத்தனை காய் பிடிக்குதோ அப்ப மொத மகசூல்ல இருந்தே நீங்க நல்லா எடுத்துட்டு இருப்பீங்க. அப்படியும் பண்ணலாம். முன்ன ஒரு மரம் சொல்லியிருந்தீங்க, அந்த சோப்பு தண்ணி பக்கத்துல இருக்கிற மரம், அந்த மரத்துக்கிட்ட வந்துட்டு நிறைய மட்டை எல்லாம் விழுகுதுமா, சத்தே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னா நீங்க அது பாத்ரூம் கிட்ட இருக்கு அப்படிங்கறதுனால சோப்பு தண்ணி அதுல ரெகுலரா பட்டுக்கிட்டே இருக்கு. சோப்பு தண்ணி பட பட உங்களுக்கு மண்ணுல இருக்கிற சத்து சாகும். சோப்பு வந்துட்டு கெமிக்கலா தானே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். முன்ன வந்துட்டு நம்ம சோப்பெல்லாம் வந்துட்டு ஆர்கானிக்ல அரைச்சு பூசுறது இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம். இப்ப கெமிக்கல் எல்லாத்துலயுமே கலக்குறாங்க. எல்லாத்துலயுமே கலக்க கலக்க ரெகுலரா டெய்லி குளிப்போம், டெய்லி சோப்பு தண்ணி படும், டெய்லி வேர்ல சோப்பு கெமிக்கல் பட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? மரம் இப்படிதான் எல்லாமே மட்டை எல்லாம் சரிய ஆரம்பிச்சிரும், காப்பு பிடிக்காது, வில்ட்டு நோய் மாதிரி வரும். இந்த தஞ்சாவூர் வாடல் நோய், கேரளா வாடல் நோய் இதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தொந்தரவு ஆரம்பிக்கும். ஆரம்ப ஸ்டேஜே அது இருக்கும். தென்னை மரத்துல மேஜரா ஏற்படுற பிரச்சனை அப்படின்னா காண்டாமிருக வண்டும் மாவு பூச்சிந்தாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல இது வரைக்கும் பார்த்திருந்தோம் நாம. இப்ப நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அதிகமா மகசூல் எப்படி எடுக்கிறது, அதிகமா காப்பு எப்படி இன்க்ரீஸ் பண்றது, இதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். மீன் அமிலம். மீன் அமிலம்னா என்ன? மீன் அமிலம் நம்ம எதுக்காக யூஸ் பண்றோம்? மீன் அமிலம் யூஸ் பண்றதுனால நம்மளால எவ்வளவு லாபம் எடுக்க முடியும்? மீன் அமிலம் மேஜரா நம்ம தென்னை மரத்துக்கு மூணு வயசுல இருந்து அஞ்சு வயசு வரைக்கும் அதிகமா தேவைப்படுங்க. மீன் அமிலம் நீங்க தென்னை மரத்துக்கு எப்போ வேணும்னாலும் கொடுத்துட்டு வரலாம். மூணு வருஷத்துக்கு மேல அதிகமா தேவைப்படும். ஒரு மரத்துக்கு அளவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஐம்பது எம்எல் வரைக்கும் நீங்க மீன் அமிலம் கொடுத்துட்டு வரணும். இதை கொடுக்கறதுனால என்ன பயன் வரும்? அதிகமான காப்பு, அதிகமாக பூ எடுக்கிறது, மகசூல் இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு காய் சிறுத்து வருது, அந்த பிரச்சனை இருக்கு, குறும்ப கொட்டுது, நுண்ணூட்டம் அதிகமா தேவைப்படும். நுண்ணூட்டம் இந்த மீன் அமிலத்துல அதிகமாவே இருக்கு. இதை நீங்க கொடுக்க கொடுக்க உங்களுக்கான மகசூல் இன்க்ரீஸ் ஆகும், லாபமும் நீங்க அதிகமா எடுக்க முடியும். நீங்களும் விவசாயில இருந்து லாபகரமான விவசாயியா மாறணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.